வணக்கம். நான் Karaikal நலவழித்துறை துணை இயக்குனர் doctor சிவராஜகுமார் பேசுகிறேன். இப்பொழுதுள்ள வெயில் மிகவும் கடுமையாக எல்லாரையும் தாக்கி கொண்டிருக்கிறது. குறிப்பாக வயதானவர்களும் குழந்தைகளும் மிகவும் பாதிப்படைய செய்கின்றது. இந்த வயதானவர்களை நாம் குறிப்பாக பத்து மணியிலிருந்து மூணு மணி வரைக்கும் வெயில் தாக்கம் ஜாஸ்தியா இருக்குது. அந்த நேரங்கள்ல அவங்கள வெளியில கூட்டிட்டு வராம இருந்தா நல்லது. அப்படி அத்தியாவசியமா கூட்டிட்டு வரணும்னா அவங்கள ஒரு ஃபோர் வீலர்லயோ இல்ல ஒரு ஆட்டோலயோ கூட்டிட்டு வரலாம். டூ வீலர்ல கண்டிப்பா கூட்டிட்டு வரக்கூடாது. அவங்களால பேலன்ஸே பண்ண முடியாது. அவங்க கண்ட்ரோல் இருந்தாலும் விட வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த ஸ்ட்ரோக்குங்கிறது வந்து அந்த மூளையை தாக்கிடுது அந்த ஹீட்டு. அதனால அவங்க சுயநினைவு இழக்க வாய்ப்பு இருக்குது. அதை முன்னிட்டு அவங்கள வந்து வெளியில கூட்டிட்டு வராங்க. குழந்தைகளுக்கும் அதே மாதிரி வந்து வெயில்ல, அதுவும் கை குழந்தைங்களெல்லாம் வெயில்ல ரொம்ப கூட்டிட்டு வராதீங்க. எல்லாரும் அதிகமா தண்ணி அதிகமா குடிச்சுக்கிட்டே இருங்க. ஒரு தாகம் எடுத்ததுன்னா ஒரு நல்ல ஒரு தூண்டுதல், உங்களுடைய உடல்ல உள்ள நீர்ச்சத்து குறையுதுங்கிறத காட்டுறது அந்த தாகம் தான். அதை உடனே தாகத்தை நீங்க என்ன, தாகம் வந்த உடனே ஒரு நல்ல ஒரு குளிர்பானமோ இல்ல சாதாரண ஒரு தண்ணியை நீ குடிச்சுக்கிட்டாலே போதும். ஒரு ஒரு லெமன் ஜூஸ், எலுமிச்சை சாறு, வேற ஏதாவது பழச்சாறுகளை நீங்க அந்த நேரம் பருகுனீங்கன்னா மோர் குடிக்கலாம், இளநீ குடிக்கலாம், நொங்கு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு ஹீட்டை குறைக்கும். இது மாதிரி வெயில் நேரத்துல அதிகமா வந்து முழுக்கை சட்டை, அந்த ஒரு காட்டன் பருத்தி ஆடை அணியிறது நல்லது. ஏன்னா வெயில் தாக்கத்தை அந்த ஹீட்டை எடுத்துரும். இதே நீங்க ஒரு ஒரு செயற்கை உடை க உடையை அணிஞ்சீங்கன்னா அதுல உங்களுக்கு ஹீட்டை அது வந்து ஹோல்டு பண்ணும். அதனால உங்களுக்கு ஹீட்டு, பாடி ஹீட் இன்னும் அதிகமாயிடும். வேர்வை அதிகமாகும் போது உங்களுக்கு அதுல அந்த வேர்க்கூறுகள் அதிகமா பாதிக்கும். அதனால நீங்க நீர்ச்சத்தை இழக்காம பாத்துங்க. அதே சமயத்துல ஒருத்தர் அந்த வெயில் தாக்கத்துல பாதிப்படைஞ்சு மயக்கமா ஆயிட்டாங்கன்னா உடனடியாக ஒன் not எயிட்டை நீங்க கால் பண்ணி ஒரு இடத்துல விழுந்திருக்காங்கன்னா உடனே அட்மிட் பண்ணி ஒரு குளுக்கோஸ் ஏத்துனா கூட இமீடியட்டா அதனுடைய பாதிப்புல இருந்து நம்ம காவந்து செய்யலாம். அதனால இந்த வெயில் காலத்தை நீங்க எதுவும் பயந்துடாதீங்க. இது ஒரு குறுகிய காலம் தான். இதுல இருந்து நம்ம வந்து சீக்கிரம் பாதுகாப்பை நம்ம செஞ்சுக்கிட்டோம்னா இந்த காலகட்டத்தை நம்ம கடந்துடலாம். வெயில்ல இருந்து த நல்ல நம்மளை கா பாதுகாக்கிறதுக்கு இந்த நடைமுறையை க கடைபிடிச்சு நீங்க ஹெல்த்தியா இருக்கும்படி உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.